S S Varma தொலைக்காட்சி வழங்கும் ஏட்டிக்கு போட்டி பாண்டியராஜனின் அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான தலைப்புங்க நம்ம பேச போகிறது. இது காலங்காலமாக இருக்கிறது தான். என்னைக்கு வந்து கூத்துக்கலையிலிருந்து நாடகமாகி நாடகம் மருவி திரைப்படம் ஆனிச்சு பார்த்தீங்களா, அந்த திரைப்படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். திரைப்படம்னு சொன்னாவே உங்களுக்கு முகத்தெல்லாம் ஒரு மாதிரி மகிழ்ச்சி. நூலகத்தை பேசினா தான் இருப்பாக இருக்கும். அதனால் போ எடுத்தோன்னு படிக்க சொல்கிறாருன்னு. ஆக திரைப்படத்தை பற்றி நம்ம பேசோம். ஒரு அருமையான தலைப்பு. இப்போ இந்த திரைப்படம் இந்த சமூகத்தில் பாதிப்பை உருவாக்குதா? அப்போ நம்ம ஒரு பொது தலைப்பு ஒன்று வச்சுக்குவோம். யாரால் பாதிக்கப்படுகிறார்கள்? இந்த சினிமாவால் சமூகமா, இல்லை சமூகத்துடைய பிரதிபலிப்பு தான் சினிமாவா? இதிலிருந்து தாங்க வரோம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல தலைப்பு நம்ம வர்மா தொலைக்காட்சியில் இது புது முயற்சி இந்த தலைப்பு. ஆக இன்றைக்கி நம்ம அரங்குக்கு ஆறு அறிஞர் பெருமக்கள், நாடறிஞ்ச நல்ல பேச்சாளர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களே நம்ம அறிமுகப்படுத்துவோம். அம்மா, நீங்கள் சினிமா தான் சமூகத்தை கெடுக்குது, உங்களை பெயர் மட்டும் அறிமுகப்படுத்திங்க.
ஆமாங்கய்யா. நாகராணி கெங்கவல்லி.
ரைட், அவங்கள்ட்ட கொடுங்க. நீங்கங்க?
நீரஜாதேவி ஏத்தாப்பூர்.
ஆஹா,
ஆர்த்தி லக்ஷ்மி, வாழப்பாடி.
அரிமா ஸ்ரீ முனிரத்னம், வாழப்பாடி இலக்கிய பேரவை.
வெற்றிச்செல்வன், வாழப்பாடி.
ஆரிய முருகேசன், ஆத்தூர்.
ஒவ்வொருத்தரும் தலை சிறந்த பதவியிலையும் இருக்கிறாங்க. ரொம்ப அப்படியே குடத்துக்குள் வைத்த குற்றுவிளக்காக தன்னை வெளிப்படுத்திக்கிறதில்ல. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த லூமியார் சகோதரர்கள் தான் சினிமாவை கண்டுபிடிக்கிறாங்க அன்னையிலேருந்து. அப்போ தான் அந்த நகரும் சலனப்படுற சினிமாக்கள் வருது. சார்லி சாப்ளின் ஐயா மௌனத்திலே பண்ணார். இருந்தாலும் வசனத்தோடு வர்றது தான் நம்ம சினிமாவாக அங்கீகரிக்கப்பட்டது. இப்போ அந்த சினிமாவை இந்த சமூகம் ஏன் சீரழிக்குதுன்று நீங்கள் கேட்க வந்திருக்கிறீங்க. இல்லை சார், சமூகத்தோட பிரதிபலிப்பு தான் சினிமா அப்படின்றது. ஐயா, எதனால் சினிமாக்காரங்க சமூகத்திலேருந்து தான் கதை எடுக்கிறாங்களா?
ஆமாங்கய்யா, அது வந்து மறுக்க முடியாது.
சரி
ஏன்னா ஒரு இயக்குனர் வந்து ஒரு திரைப்படத்தை தயாரிக்கிறாருன்னா அதுக்கான கதை கரு இந்த சமுதாயத்திலிருந்து தான் எடுக்கப்படுது.
சரிங்க.
சமுதாய மக்கள் நிகழ்வுகள்லேருந்து, அவங்களுடைய நடத்தைகள்லேருந்து, அவங்க பேசுகிற பேச்சுகள்லேருந்து எல்லாமே அங்கிருந்து தான் எடுக்கப்படுது. நீங்கள் சமுதாயத்தில் நடக்காத ஒரு நிகழ்வுகளை கற்பனையாகவோ தானாகவோ அவங்க கொண்டு வந்து கொடுக்கல. அப்போது இந்த சமுதாயத்தின் பிரதிபலிப்பு தான் சினிமா. அப்போ சினிமா வந்து சமுதாயத்தை சீரெடுத்துச்சு அப்படின்னு நம்ம பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது.
அப்போ இந்த கருத்தை வந்து நான் மறுக்கிறேன்.
ஆ ஆமாம் சார்,
சினிமா தான் வந்து சமுதாயத்தை கெடுக்குதுங்கிற வாதத்தை நான் மறுக்கிறேன்.
பரவாயில்ல. உங்களுடைய முதல் வாரம் வாதமே அருமையாக இருக்குது. அதாவது இந்த சினிமா நம்ம நாட்டை பிடிச்ச புற்றுநோய் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களை மாதிரி என்னை மாதிரி அறிவுஜீவிகளுக்கும் சினிமா இல்லைன்னா ஒன்றுமே இல்லையான்னு சாதாரண பாமர மக்கள் இருக்காங்க இல்லையா, அதுக்கு நடுவில் தான் வாழ்க்கையே இருக்குது. நீங்கள் எப்படி ஐயா கரெக்டாக சொல்லி முடித்தார்?
ஐயா ஐயா சொன்னார். ஆனால் பார்த்தீங்கன்னா சினிமா என்பது உலகத்தின் மொழி.
ஆ ம்
இன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த சமூகம் வந்து பிரதிபலிக்கிறது எதை பார்த்து பிரதிபலிக்குது அப்படின்னு சொன்னால் இந்த சினிமாவை பார்த்து தான் பிரதிபலிக்குது. நாம் இன்றைக்கி உண்ணக்கூடிய உணை உணவுலேருந்து உடையிலிருந்து நாம் ஒரு தோற்றம் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சினிமாவை பார்த்து தான் இன்றைக்கி வருங்கால தலைமுறை தலைமுறையினர் வந்து இன்றைக்கி கற்றுக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சினிமா வந்து இன்றைக்கி சீரழிச்சிக்கிட்டு வருது அப்படிங்கிறது தாங்க என்னுடைய வாதம்.
அதில் அருமையாக சொன்னீங்க. அது நீங்கள் உடை உடுத்துறத சொன்னீங்கள்ல, கதாநாயகிகள் உடையை உடுத்துறதில்ல, அதை பற்றி தான். அடுத்தது நீங்களா சார்? சொல்லுங்கள் சார்.
இந்திரன் வந்ததும் சந்திரன் வந்ததும் இந்த சினிமா தான். ஐயா, சினிமா வந்து சமூகத்தினுடைய பிரதிபலிப்புன்னு மட்டும் சொல்ல முடியாது.
ம் சரிங்க.
சமூகத்தில் இருக்க அனைத்து அவலங்களையும் நல்ல விஷயங்களையும் வெளியே கொண்டு வருதுங்கய்யா.
ஆஹா.
இன்றைக்கு நமக்கு வந்து இருக்க ஒரு திரைப்படம் அமரன்.
ம்
அந்த படத்தில் வந்து முக்கியமாக நம்ம சொல்லிக்கிட்டு வந்து ஒரு இராணுவ வீரர் முகுந்த வரதராஜை பற்றி, அவரை பற்றி இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ பேருக்கு தெரியும். இன்றைக்கி அவர் வெளிச்சம் போட்டு காட்டி நம்முள்ள இருந்த ஒரு சகோதரன் இந்த அளவுக்கு இந்திய சினிமா மூலியமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த படம் இந்த எவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்ச காரணமே சினிமா தான். அப்போ சினிமா மூலிமா இராணுவத்தில் ஒரு இராணுவ அவங்களோட குடும்பம் எப்படிலாம் இருக்குது, எப்படி பாதிக்கப்படுது, அவங்களுடைய தியாகம் என்னான்னு தெரிஞ்சுக்க ஒரு அருமையான வாய்ப்பு தாங்க சினிமா. சினிமா என்றைக்குமே நம்ம நல்ல விஷயங்கள் தான் சொல்லித் தருது. நம்ம பார்க்குற கண்ணோட்டம் ரொம்ப முக்கியம். உடையை மட்டுமே பார்க்கக்கூடாது. உடையை மட்டும் அது ஒரு சில காட்சிகள் தான் தேவைப்படும்.
ம்
ஆனால் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் கொண்டு வரோம் இல்லையா நம்ம.
அதில் அருமையான வாதம்.
ஐயா, பார்க்குற கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக சொல்லிட்டீங்க.
ம்
பட் பார்க்குற கண்ணோட்டன்றது அதிகப்படியான கண்ணோட்டங்கள் வந்து கெட்டதை நோக்கி தான் பார்க்குறாங்களே தவிர நல்லதை யாரும் எடுத்துக்கிறதே கிடையாது. இப்போ வந்து டெரரிசம்ன்ற பேரில் ஹீரோயிசம் தான் வளர்க்குறீங்களே தவிர நீங்கள் நல்ல விஷயங்கள் சொல்கிறேன் சொல்கிறேன்னு கெட்ட பழக்கங்கள் தான் அதிகமான மாணவர்களிடையும் சரி மக்களிடையும் போய் சேருது. அப்படி இருக்கும்பொழுது சினிமா வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் வளர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறது சரியானதாக நான் ஏற்றுக்கப்படலை.
நீங்கள் ஏற்றுக்கவே மாட்டீங்க. ஒரு ஆண் நல்ல கருத்தை சொன்னால் கூட ஏற்றுக்க மாட்டீங்க இல்லையா? ஆ சார், நீங்கள் சார்.
அவங்க எந்த நாளை வந்து சினிமா வந்து சமுதாயத்துக்கு எடுக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு எங்களுக்கு புரியல, விளங்கவே இல்லைங்க. இது வரைக்கும் விளங்கவே இல்லைங்க.
இவங்க பேசுனது விளங்கவே இல்லை,
நம்ம சமுதாயத்தில் மக்களிடையே சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த, ச்ச அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறது சினிமா.
ஆ ஆஹா.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சாக்கடையில் உருண்டு போடுற பன்னிகள் கூட்டம், நாம் அதெல்லாம் பார்த்தா சீன்னு தான் சொல்லுவோம்.
ம் சரிங்க.
அதை கூட வருகரி அப்படின்னு சொல்லி ஒரு சிறுகதையில் எங்களுடைய ஐயா பெருமாள் முருகன் ஐயா ஒரு சிறுகதை எழுதியிருப்பாருங்க.
ம் சரிங்க.
அதை திரைப்படமாக பேர் வச்சிருக்காருங்க பாருங்க. அது சினிமாவால் தாங்கய்யா முடியும். சேத்துமான்.
ஆ
நாம் மான் கேள்விப்பட்டிருப்போங்கய்யா, காட்டு மான் இருக்குது, புள்ளி மான் இருக்குங்கய்யா.
மான், ஆமாம்,
சாக்கடையில் புரளுகிற பன்னி கூட்டத்தை சேத்துமான் அப்படின்னு ஒரு பேரை வச்சு தமிழரசன் டைரக்டர் செஞ்சு ஒரு படத்தை ஓடிடியில் வெளியிட்டு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா சமுதாயத்தினுடைய அவல நிலையை கொண்டுகிட்டு போய் சேர்க்கறதுல சினிமா மிகப்பெரிய பங்கு வகிக்குது.
செட்டுமான்.
உண்மைதானாங்கய்யா? அடுத்தது இன்னொன்று கூட சொல்லலாம்.
ம்
சமீபத்தில் கூட சொல்லியிருப்பீங்க, ரப்பர் பந்துன்னு ஒரு படம்.
ம்
எவ்வளோ அழகான படங்கய்யா. ரெண்டே வார்த்தையில் அந்த படத்தினுடைய மொத்த ஸ்க்ரீன் பிளேவையும் நம்ம மனசுக்குள்ளே புகுத்திருப்பாங்க. இல்லைடா நான் உன்னை அண் தம்பி மாதிரி பார்க்குறேன்டா, ஒரே வார்த்தையில் பேசுவாங்க அந்த பையன்.
ஆஹா.
என்னதான் இருந்தாலும் தம்பி மாதிரி தானண்ணா, நான் தம்பி இல்லையே. சமுதாயத்தினுடைய அவலங்களை பிரதிபலிப்புங்கிறது எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி கண்டிப்பாக சினிமா சமுதாயத்தினுடைய அவலங்களை பிரதிபலித்து பாராட்டு பெற பெறுவதற்கு உரிய இடத்தை அங்கீகரிக்குதுங்கய்யா. இதில் மறுக்கவே இல்லைங்க.
அரு அருமையான வா வாதங்கங்க. எப்படிங்க ஒரு பன்னிக்குட்டிங்களுக்கு பேர் வச்சிருக்காங்கன்றாங்க இல்லைங்களா? சொல்லுங்க.
ஐயா அவர் சொல்கிறாரு, சமுதாயத்துடைய பிரதிபலிப்பு தான் நாங்கள் சினிமா அப்படின்னு சொல்கிறாரு. சினிமாவை பார்த்து தான் ஏன் சமூகம் கெட்டுக்கிட்டு இருக்குது. நூறாவது நாள் படம் பார்த்துருப்பீங்க.
ம்
அந்த நூறாவது நாள் படத்தை பார்த்துட்டு ஒரு இளைஞர் அவன் குடும்பத்தை சேர்ந்த எட்டு பேரை வீட்டில் கொலை பண்ணி வச்சு அது எவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாச்சுன்றதை நம்ம கண்கூட பார்த்துட்டோம். அதே மாதிரி ஐயா சொன்னாங்க ரீசெண்டாக அந்த லப்பர் பந்து அப்படின்ட்டு, எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அப்படி வாய்ப்பு கிடைச்ச எல்லாருமே சச்சினாவோ டிராவிடாவோ போக போகிறது கிடையாது, தோனியாவோ வரப்போகிறது கிடையாது. அங்கேயும் வந்துட்டு நிறைய அரசியல் ஊடகங்கள்லாம் வந்துட்டு நிறைய விளையாடு விளையாடுது. நம்ம வந்து சினிமாவில் வந்துட்டு பாதிப்பு தான் அதிகமே தவிர இது வந்து சமூகத்தோடைய பிரதிபலிப்பு கிடையாது. எத்தனை மாணவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடையோரமாக நின்றுக்கிட்டு சரக்கு வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் வந்து சமூக ச சமூக பாதிப்பு எல்லாமே வந்துட்டு சினிமா பார்க்கறதுனால தாங்கய்யா. சினிமா அப்படின்றது கம்பீரமாக காட்டில் நடக்கக்கூடிய யானை மாதிரிங்க. அதை கூட்டிகிட்டு வந்து நம்ம ஊரில் பழக்கப்படுத்தி பிச்சை எடுக்கிற ரேஞ்சுக்கு வச்சுட்டாங்கங்க. இதுதாங்க என்னுடைய வாதம்.
இப்போ நீங்கள் ஒரு சினிமா பார்த்தோன்னா டாஸ்மாக் போகிறான்றீங்களே, எத்தனை திரைப்படத்தில் படி, அம்மா அப்பா கூட சேர்ந்துரு அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்க. நம்ம அதையும் ஒரு கருத்தில் வச்சுட்டு இருக்கணும்ல. சொல்லுங்கய்யா.
ஐயா, சினிமாவால் தான் சமுதாயம் கெட்டு போச்சு, யாரோ கொலை பண்ணிட்டாங்க அதை படத்தை பார்த்து அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்,
அந்த படம் எடுத்ததுக்கான நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க அப்படிங்கிற விழிப்புணர்வு தர்றதுக்காக.
பண்ண
படத்தை பாதியிலே விட்டு எந்திரிச்சு வரக்கூடாது, முழுசா எழுத்து போடுற வரைக்கும் படத்தை பார்க்கணும், அப்போ தான் தெரியும்.
பாரு, பார்க்கணும்.
அடுத்த மேடம் சொன்னாங்க, பயங்கரவாதத்தை தூண்டுது, டெரரிஸ்ட்டை கிரியேட் பண்ணுது.
ம்
எந்த ஒரு படமுமே வன்முறையை தூண்டுவதல்ல, வன்முறையை காட்டித்தான் மென்முறையை சொல்லித்தர முடியும்.
ஆஹா.
இதை காட்டி தான் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிற அவேர்னஸை, அந்த விழிப்புணர்வை தர முடியுமோ தவிர, நீங்கள் அந்த வன்முறை காட்சி மட்டும் பாதியில் பார்த்துட்டு படம் ஒரே சண்டையாக இருக்குது, இது சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது.
பண்ணாதீங்க. ம்
அதனோட கதை கரு, மைய கரு என்னங்கிறத நம்ம பார்க்கணும்.
என்ன
அப்போது அந்த விஷயத்தை நம்ம முழுமையாக பார்த்தோம்னா அது தெரியும். எதையும் பாதியை பார்த்து நம்ம முடிவுக்கு வரக்கூடாது.
பேசுங்க.
அடுத்த மேடம் சொன்னாங்க, பழக்க வழக்கங்கள் கலாச்சாரங்கள்லாம் மாறி இருக்கு, மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
அதுக்கு என்ன நான் பதில் சொல்கிறேன்னா, இப்போ இரநூறு ஆண்டுகளாக தான் இந்த சினிமா வந்துருச்சு, சினிமாவால் சமுதாயம் கெட்டு போச்சு, எல்லாம் மாணவர்களாக மாறிட்டாங்க, இளைய சமுதாயம் மாறி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூறு வருஷம் ஒரு வரலாறு, ஒரு தோராய மதிப்பீடு தான் சொல்கிறேன். அப்போ இரநூறாவது ஆண்டு மக்கள் என்ன உடை உடுத்தினார்களோ, என்ன உணவு உண்டார்களோ, அப்போ ஆயிரத்தி எழுநூற்றம்பதாவது வருஷம் வரைக்கும் அதே தான் பண்ணிட்டு இருந்தாங்களா? மாறலையா? வளர்ச்சி அடையலையா? படிப்படி மாறலையா? அப்போ சினிமாவே இல்லையே, கூத்து நாடகமே இல்லையே, எப்படி மாறினாங்க?
உண்மை. தனி மனித ஒழுக்கம்.
ஆ அப்போ சமுதாயம் படிப்படியாக வளர்ச்சி அடைய படிப்படியாக மாறிக்கிட்டே வரும். அப்போ இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் படமோ தவிர படத்திற்காக இங்கே இந்த சமுதாயம் படைக்கப்படவில்லை.
அவர் ஒரு நல்ல பாயிண்ட் சொன்னார்மா, முதல் சினிமாவை முழுசாக பாருங்கன்றாரு. பாப்கார்ன் சாப்பிட்டுட்டே வந்துடாதீங்க பாதியில், வணக்கம் போடுற வரைக்கும் பார்த்தா தானே என்ன சொல்ல வராங்கன்னு.
ஐயா ஐயா வந்து சொல்கிறாங்க, சினிமாவை முழுமையாக பாருங்க, ஒரு வன்முறையை வந்து நாங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டரை மணி நேரம் சினிமா, மூணு மணி நேரம் சினிமான்னா ரெண்டரை மணி நேரம் எப்படி அந்த வன்முறை செய்யணுங்கிறத கற்றுக் கொடுக்குறீங்க. கடைசி அஞ்சு நிமிஷத்தில் இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறத கடைசியாக நீங்கள் ஒரு நிமிஷத்தில் சொல்கிறீங்க.
அருமை அருமை அருமை. ம்
அப்போ நாங்கள் வந்து ரெண்டரை மணி நேரம் பார்க்கும் பொழுது ஒருத்தன் கத்தி எடுக்கலாம், அது எப்படி கொலை பண்ணலாம் அல்லது எப்படி திருடலாம் அப்படிங்கிறத நீங்கள் விலாவாரியாக சொல்லிட்டு கடைசியில் இப்படி செய்யாத அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எந்த விதத்துலங்க நியாயம் இது?
சார்.
சார், இன்னைக்கு ஸ்கூலிலேயே அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா மாணவர்களுக்கு சினிமா போட்டு காட்டுது.
ம் வெரி குட்.
நல்ல திரைப்படங்கள் வந்திருக்கு, குழந்தை திரைப்படங்கள் வந்திருக்கு.
ஆ
சார், காந்தியை பற்றியும் காமராஜர் பற்றியும் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றியும் நீங்கள் பாட நேரத்தில் சொல்லிக் கொடுத்ததை விட சினிமாவை பார்க்கும்போது அவங்களுடைய உண்மையான அந்த கேரக்டரை வந்து மாணவர்களும் சரி இன்றைய மக்களும் தெரிஞ்சிக்க முடியுது.
உண்மை உண்மை சார், உண்மை.
இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி பாமர மக்களுக்கு இன்றைக்கி அன்றாட அவங்க வாழ்க்கையில் அவங்களுடைய பொழுது தினசரி ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு தேவையை கண்ணதாசனும் நம்ம வைரமுத்து எழுதின பாடல்களும் இளையராஜாவோட இசையும் தாங்க இன்றைக்கி காரணம்.
கண்ணு
இல்லைன்னா இன்றைக்கி நம்ம நிம்மதியாக படுத்து தூங்கி நாளை காலை எந்திரிக்கிறதுக்கு காரணமே அவங்களுடைய இசை தான்.
ஆக
ஏன்னா இன்றைய உலகம் நம்ம மன உளைச்சலும் மன இறுக்கமும் இருக்கக்கூடிய பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் போயிட்டு இருக்கிறோம்.
உண்மை சொல்லலை,
சுறுசுறுப்புன்றது வேறங்க. இன்றைக்கெல்லாம் ரொம்ப பரபரப்பான வாழ்க்கையாக மாறிட்டோம்.
பரபரப்பா. ஆமாம்.
அந்த பரபரப்பான வாழ்க்கையில் நம்மளுடைய குடும்ப உறவுகளை பேணியாக காரணமே இந்த சினிமாவில் இருக்கக்கூடிய இந்த இசையும் இந்த பாடல்களும் தான். சினிமா நம்ம அவ்வளோ சீக்கிரம் தள்ளிட முடியாது. நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய பண்பாடையுமே நம்முடைய உறவுகளையுமே, ஓ இப்போ மெய்யழகன் ஒரு படம் வந்து அந்த படம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
அப்படி ஒரு படத்தை இந்த காலத்தில் எடுக்க அந்த இயக்குனருக்கு ஒரு வாழ்த்துக்களையும் நன்றியை சொல்லி ஆகணும். ஏன்னா அவ்வளோ அருமையாக அந்த உறவுகளை காமிச்சிருப்பார். அது மாதிரி நம்ம உறவுகள் நம்ம இன்றைக்கெல்லாம் இல்லை மாறி போயிட்டோம். நம்ம பக்கத்தில் இருக்கிற உறவே நமக்கு தெரிய மாட்டேது, நட்பு யாரும் தெரிய மாட்டேது, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கோம்.
தெரியும்
இதையெல்லாம் சினிமா தான் சொல்லித்தர வேண்டியதாக இருக்குது.
இவ்வளோ இவ்வளோ நல்ல நல்ல கருத்தெல்லாம் வச்சுருக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயா, அவர் சொன்னதை ஒத்துக்கலாம்.
ம்.
கட்டபொம்மன் அப்படின்னு இந்த படத்தை பார்த்த உடனேயே நம்மளை கட்டபொம்மனாவே நினச்சிட்டு வசனம் பேசிய காலம்லாம் போயிடுச்சு.
ம். ம்.
இப்போ வர சக்திமான் மாதிரி நானும் இருக்கிறேன், எனக்கும் சக்தி நிறைய இருக்கு அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிட்டு மொட்டை மாடியிலேருந்து சுற்றி கீழே விழுறான்.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரியான அதிகப்படியான தன்னை வந்து அந்த ஹீரோய ஹீரோவாக கன்சிடர் ஹீரோவாக தன்னை நினைத்து கொண்டு அதே மாதிரி செயல்படுறாங்க. ஸோ இப்போ வந்து சினிமாவில் வந்து வரக்கூடிய ஒவ்வொரு கேரக்டரையும் அது தான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இமேஜின் பண்ணிக்கிட்டு ஒரு விஷயம் பண்ணுறதுனால அதில் அதிகமான பாதிப்பு மாணவர்களிடையே அதிகம் ஏற்படுது.
நான் ஒ நான் ஒருபோதும் சினிமாவால் சமுதாயம் வந்து சீரழிதுங்கிறத ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேங்க ஐயா.
பதில். ஆ. நீங்கள் எதுவுமே ஒத்துக்கிறது இல்லை.
எதையுமே ஒத்துக்க மாட்டேங்க ஐயா. நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறது அதுதாங்க ஐயா.
ஏதோ கொஞ்சம் நான் உண்மை இருக்கிற இடத்த ஒத்துக்கணுங்க. சரி
புராண காலத்தில் நாம் க தாத்தா பாட்டிங்க சொன்ன கதைகள் எல்லாம் நிஜமாக தோற்றமாக கொடுத்தது சினிமா தான்.
சரி.
கர்ணன், கட்டபொம்மன், ஏன் எங்களையே சில காலங்கள் எங்களுக்கு அடையாளம் காட்டுவது சினிமா தான்.
ம். சினிமா தான். ஆஹா.
அழுக்க அழகாக காட்டுதுங்கய்யா. வேற எதுனங்க நான் சொல்கிறது, அழுக்க அழகாக காட்டும், அழகையும் அழுக்காக காட்டும்.
ம். ஆளுக்காக காட்டும்.
அப்போ சினிமா என்ன சொல்ல வருது? அழகுலையும் ஆபத்து இருக்கிறது, அழுக்குலையும் ஆபத்து இருக்கிறதுன்னு சொல்ல தான் நாங்கள் சினிமா எடுக்கிறோமே தவிர, நீங்கள் வெறும் அழுக்கையே பார்த்துக்கிட்டு அழகை விட்டுறீங்க. இதான் எங்களுடைய மிகப்பெரிய போராட்டம் வாதமாக இருக்குது அவங்கக்கிட்ட.
ம்.
சினிமா சினிமா சீரழிக்குது சீரழிக்குது, ஒன்று ரெண்டு திரைப்படங்கள் வரதாக தான் செய்யும், செய்யாமலாம் இல்லை. நாங்கள் அழகி அப்படிங்கிற ஒரு அழகான காதல் படத்தை கொடுக்குறோம்.
ஆஹா.
குடும்ப பாங்கான எத்தனையோ பாண்டவர் பூமி மாதிரி அண்ணன் தம்பி உறவுகளை காட்டுற எத்தனையோ படம்.
ம்.
ஸோ நான்கு அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை பற்றி பிரதிபலிக்கிறோம், காமிச்சிக்கிட்டே இருக்கிறோம். வாங்க தான் ஆள் இல்லை.
ம்.
சமுதாயத்தில் இருக்கக்கூடிய குறைகளையே எடுத்து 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 கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் வாங்கி பயனடைஞ்சிங்கன்னா எங்கள் சினிமா இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி பெறும். யாருமே வாங்கி பயனடைய மாட்டேங்கிறாங்களே, அதுதானே எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. நாங்களும் எவ்வளோதான் அகல ஆர வச்சுல தோண்டி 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 எடுத்துக்கிட்டே இருக்கிறது. இதாங்க எங்கள் வாதம்.
ம்.
ஐயா அவர் சொன்னார், பாண்டவர் பூமி மாதிரி நல்ல திரைக்கதையெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. நீங்கள் நல்ல விஷயத்த கொஞ்சமாக தான் கொடுக்குறீங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், இதிகாச கதையை கொடுக்குறத பற்றிலாம் தப்பே சொல்லலைங்க. ராமாயணம் எழுதுனாங்க, ராமரை ஹீரோவாக வச்சு தான் எழுதுனாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் படம் எடுக்கிறதே ராவணனெல்லாம் ஹீரோவாக காட்டுறீங்க.
ஆஹா. ம்.
சமூக சீரழிவு அப்படின்றது, அதாவது பெரும்பான்மையான தாக்கம் சினிமாவில் வந்து வர்றது வந்து பாதிப்பு தான் அப்படின்றத தான் நாங்கள் சொல்கிறோம். வேட்டையாடு விளையாடு அப்படின்ற ஒரு படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அந்த பசங்க வந்துட்டு பெண்களை வந்துட்டு துன்புறுத்தி அவங்கள வந்து அழிக்கிறாங்க அப்படின்றத தான் காட்டியிருப்பாங்க. அதாவது சைக்கோவா எப்படி மாறுறாங்கன்னு. இந்த படத்தை பார்த்து எத்தனை பேர் வந்து சைக்கோவா பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்க அப்படின்றத நிறைய ஊடகங்கள் வந்துட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்குது.
ம்.
நாங்கள் இதை தாங்க சொல்கிறோம், சமூகத்தில் பாதிப்பை உண்டாக்குறது தான் வந்து சினிமா அப்படின்றத நாங்கள் வாதமாக வைக்கிறோம்.
ஐயா, எனக்கு ஒரு விஷயம் புரியல.
இந்த ஆ
இவங்க சொல்கிறத பார்த்தா ராவண சினிமா பார்த்து தான் ராமன் வந்து சீதையை தூக்கிட்டு போனான்னு சொல்லுவாங்க போல போகிறது. போகிற போக்க போக அப்படி தான் இருக்குது.
ஆமாம்
துச்சாதனனும் வந்து சினிமாவை பார்த்து கற்றுக்கிட்டு தான் துகில் உறிஞ்சான்னு சொல்லுவாங்க போல தெரியுது.
ஆமாம்
ஐயா, அதை தான் இன்றைக்கி சமூகத்தில் சினிமாவில் காமிச்சிட்ருக்கோம்.
செஞ்சு
அதுக்கப்புறம் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி இன்றைக்கி ஒரு பொண்ணு சிதம்பரத்துலேருந்து சேலம் வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கி தன் காதலனை தேடுறா. தன் காதலனை தேடி பிடிச்சி பார்க்கும் பொழுது அவன் ஏற்கனவே திருமணமானு தெரிஞ்சோன்னே அந்த பெண் வந்து இங்கே மனம் முடிஞ்சு போயிருக்கான்.
ம்
இது சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயம் தானே.
ஆ
இதை தான் நான் சினிமாவில் பிரதிபலிக்க கொண்டு வரோம் நம்ம. இப்படி ஒரு தவறுகள் நடக்குதுங்கிறத சினிமாவில் காட்ட வேண்டியதாக இருக்குது. அது அந்த காட்சியின் முக்கியத்துவத்தை தகுந்த மாதிரி ஒரு சில காட்சிகள் அழுத்தம் நிறைந்ததாக இருக்கும், கம்மியாக இருக்கும். அன்னைக்கு இருந்த ராவணன் வந்து எப்படி நடத்தி சீதையை வந்து பத்திரமா வச்சுருந்தான், ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய எப்படி போவான்றது வேறு மாதிரி காலங்கள் மாறும்போது அந்த காட்சி அமைப்புகள் அமையுது, அவ்வளோதான்.
நீங்கள் இன்னைக்கு பெரும்பாலான குற்றச்சாட்டு இவங்க இந்த காதலை காட்டி காட்டி தான் அஞ்சு வயசு ஆறு வயசு பையன்லாம் டேய் ஆளுடான்ற அளவுக்கு வந்துருச்சுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ இந்த காதல் நீங்கள் எப்படி வெளிப்படுத்துறீங்க? வியாபாரத்தனமாக வெளிப்படுத்துறீங்களா, இல்லை அது சமூக அக்கறை இருக்குது அதில்?
ஏன் சமூகத்தில் நடக்கிறத தாங்க அங்கே எடுத்து காட்டுறோமோ தவிர, நீங்கள் அங்கே படத்தில் காட்டுறதுனால சமுதாயத்தில் எல்லாரும் மாறி போயிட்டாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஐநூறு படம் நல்ல படமாக எடுத்து ஓட்டுங்களேன், சமுதாயத்தை மாற்றுங்களேன், மாற்ற முடியுமா?
ம் மாறில்லை. ம் வாய்ப்பு இல்லை.
சமூகத்தில் என்ன இருக்குதோ அதை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோம். அது ஒரு கண்ணாடி. சினிமாங்கிறது ஒரு கண்ணாடி. சினிமா வரதுக்கு முன்னாடி இது எழுத்தாக்கங்களா புத்தகங்களாக இருந்தது. புத்தகங்களாக இருந்தபோது அதை படித்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
அதை இப்போ காட்சிப்படுத்தி காட்டுறோம், அவ்வளோதான். இப்போ மீடியா வளர்ந்து போனதுனால நாங்கள் காட்சிப்படுத்தி காட்டுறோம். அதனால் எழுத்தில் இருந்தால் அது தவறு இல்லை, காட்சியில் வந்து அது தவறு அப்படிங்கிற நம்ம சொல்ல முடியாது. சமுதாயத்தில் இருந்து தான் அந்த காட்சி, காதல் காட்சியோ நீங்கள் சொன்ன மாதிரி வேறு காட்சிகளோ நம்ம காட்டுறோமோ தவிர மற்றபடி எதுவும் இல்லை.
ம்
அப்புறம் சொன்னாங்க இந்த மாதிரி கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரே வரியில் வந்து மூணு மணி நேரம் படம்னா ரெண்டே முக்கால் மணி நேரம் வன்முறை காட்டுறாங்க, கொஞ்ச நேரம் தான் வந்து சொல்கிறாங்க அப்படின்னாங்க.
ம் தீர்வு.
திருக்குறள் ரெண்டே வரி தாங்கய்யா. இந்த ரூம் எல்லாத்துக்கும் இந்த எல்லாத்துக்கும் சுவிட்சு ஒன்று தான், ஒளி விளக்குக்கு.
ஆமாம் ஆமாம் ஆஹா
அப்போ நீங்கள் அதை மெயினை ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் அந்த ரெண்டே முக்கால் மணி நேரம் வன்முறை விடுது, பாதியில் பாதியில் எந்திரிச்சு வர்றதுனால தான் இந்த பிரச்சனை.
அது
முழுமையாக அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒரு புத்தகத்தை படிக்கிறோம்னா கடைசியாக அட்டை வரைக்கும் படிக்கணும். அப்போ தான் அந்த எழுத்தாளர் என்ன சொல்ல வராருன்னு நமக்கு தெரிய வரும். ஒரு திரைப்படமும் அதே போல தான், முழுமையாக பார்த்தோம்னா தான் அதை நம்ம புரிஞ்சிக்க முடியுமே தவிர மேலோட்டமாக பார்த்துட்டு நுனிப்புல் மாதிரி பார்த்துட்டு மே மேய்வதை போல் நுனிப்புல் மேய்வதை போல் மேலோட்டமாக பார்த்துட்டு நம்ம சொன்னோம்னா அது சரியானதாக இருக்காது அப்படிங்கிறது என்னோட வாதம்.
உண்மை உண்மை. இல்லை, உங்கள் கருத்து உண்மையிலே ஒரு புத்தகத்தில் எத்தனையாவது பக்கமாக பக்கத்தில் ஒரு பேராகிராஃப் தான் அதனுடைய உயிரே இருக்கும். இல்லை இல்லை உண்மை.
ஆமாம், நம்ம இல்லை இப்போ நான் கேட்குற கேள்விக்கு நம்ம வந்துடலாம்.
ஆ சரிங்க சார்.
இப்போ இன்றைக்கி ஒவ்வொரு பெற்றோரும் சரி, ஆசிரியர்கள் கூட சரி, இதை இந்த சினிமா காதலை பார்த்து தாண்டா இன்றைக்கி இப்படிலாம் பண்ணுறாங்கன்ற குற்றச்சாட்டு நிறைய கேட்குறோம். நம்ம வீட்டில் கேட்குறோம், எங்கள் தெருவில் கேட்குறோம். அப்படி இன்றைக்கி மிகைப்படுத்தப்பட்ட அந்த உணர்வை சினிமாவில் காட்டுறாங்களா?
கண்டிப்பா சார், அதை மறுக்க முடியாது இல்லைங்களா?
ம்
காதல் அப்படின்றது ஒரு அழகான உணர்வு, அது எல்லாருக்குள்ளேயும் இருக்கு.
ம்
ஒரு மிருகத்திட்ட இருந்தும் இருக்கு, ஒரு மனுஷகிட்டையும் இருந்து இருக்கு.
அதைத்தான் அந்த பத்து வயசு பையனும் சொல்கிறான், எனக்குள்ளாரையும் இருக்குது, ஆமாம் நான் ப்ரப்போஸ் பண்ணுறேன் அப்படின்றான்.
அந்த காதலை வந்து சரியான வழியில போகுதா அப்படின்றது தான் இப்ப கேள்வியே.
கேள்வி.
ஸோ அந்த காலத்துல இருந்த காதல் உணர்வு வேற. ஒரு தலைவன் ஒரு த ஒரு தலைவன் தலைவி பிரிதல் என்பது அழகா உணர்த்திருப்பாங்க.
ம் ம் ம்
ஐயா சொன்னாரு, புத்தகத்துல வந்து வரியா படிக்கும் போது சரி, அது வந்து காட்சிப்படுத்தும் போது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
ஆமாம்.
பட் அது வரிகளா படிக்கும் போது வந்து அழகான உணர்வு கொடுக்குது. பட் இப்ப காட்சிப்படு படுத்தும் போது கண்ணை திறந்து பார்க்க முடியல குடும்பத்தோட, அந்த அளவுக்கு வந்து அசிங்கமா காட்சிப்படுத்துறாங்க.
சரி.
பாசம்ன்றது போய் ஆபாசம்ன்றது மாறிடுச்சு. ஸோ இதுல வந்து அந்த காதல் உணர்வே அழிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லலாம். பட் டைம் பாஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். பொழுதுபோக்குக்காக காதல் செய்யறாங்க அனைவருமே. அப்படி இருக்கும்பொழுது இப்படி நீங்க வந்து பல விஷயமான காதல்ன்ற பேர்ல பொய்யான ஒரு உணர்வுகளை வந்து திணிக்கிறதுனால தான் பாக்குறவங்க என்ன நினைக்கிறாங்க, ஐயா சொன்ன மாதிரி பஸ் ஏறி வந்து காதலனை தேடி வரா, தேடி வந்த காதலனுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மனமுடைஞ்சு போறா அப்படின்றது ஒரு ஊர்ல ஒரு பட் ஒரு இடத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி.
ம்
அதை நீங்க பகிரங்கப்படுத்தமா டிவியில ஒரு ஒரு படத்தின் மூலமா ஒரு திரைப்படம் மூலமா காண்பிக்கிறதுனால நாம இப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அனைவருக்கும் தெரியப்படுத்துறீங்க. அப்படி தெரியப்படுத்துறது தான் இங்க வந்து பிரச்சனையே. அப்ப நம்ம செய்வது சரிதான் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்து அனைவரும் போய்விடுகிறார்கள்.
ம்
அதனால் சினிமா அப்படின்ற தாக்கம் மக்களிடையே அதிகமாக இருக்குது.
நம்ம ஐயாவை கேட்போம், அதான் இலக்கியத்திலேருந்தெல்லாம் குறிப்பெடுத்து சொல்லுவாப்புல, இந்த காதல் உணர்வை ரொம்ப மிகைப்படுத்தி காட்டினதுனால தான் இந்த சமூகம் பாதிச்சிருச்சுன்ற ஒரு குற்றச்சாட்டு பெருவாரியான இடத்துல இருக்குது உங்கள் பார்வையில்.
சார், காதலால் தான், காதலை வெளிப்படுத்துகிற சினிமாவால் தான் அந்த சமுதாயம் அழியுது, சமுதாயத்தில் குற்றங்கள் அதிகமாக நடக்குதுங்கிறத நான் முழுமையாக மறுக்கிறேன் சார்.
சரிங்க.
அதுக்கு உங்களையே உதாரணம் சொல்லலாம்.
ம் நீங்கள் நாங்கள் நீங்கள் நான்லாம் சேர்ந்து எங்கேயோ லவ் பண்ண போன மாதிரியே பேசுகிறீங்க.
உங்களுடைய சின்ன வயசுலேருந்து உங்களுடைய எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு ரொம்ப
அப்படி யாருக்கு உங்களுக்கா?
மனசாக இருக்குங்க, மனசில் ரொம்ப வருத்தமாக இருக்குங்க.
சரி சரி.
ஏன்னா அந்த உங்களுடைய சின்ன வயசுலேருந்து நீங்கள் பழகின பருகின அந்த காதலை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சினிமாவை சினிமாவை பார்த்து நீங்கள் பழகிய காதல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் சார்.
நம்ம அடுத்த பிறவியில் ஜாயின் பண்ணிக்குவோம். சரிங்க.
உங்கள் காலகட்டத்தில் தான் அலைகள் ஓய்வதில்லை என்று ஒரு திரைப்படம் வந்துச்சு.
ஆமாங்க. ஆ
உங்கள் காலகட்டத்தில் வந்த ஒரு திரைப்படம் அலைகள் ஓய்வதில்லை.
ஆ
அந்த திரைப்படம் வந்து காதலை தான் மையமாக படுத்தி ஒரு படம் எடுத்திருப்பாங்க சார்.
ம்
உடைச்சாங்க சார் மதத்தை.
ம்
ரெண்டு ரெண்டே ரெண்டு விஷயம், கழுத்தில் கிடக்கிற ரெண்டு விஷயத்தை தூக்கி எறிஞ்சாங்க சார்.
சார் அருமை அருமை சார்.
மதத்தை உடைச்சாங்க. பம்பாய் மதத்தை உடைச்ச திரைப்படம் இது. ஏதோ வந்து ரெண்டு பெரியவங்க வந்து இந்த மதவாதிகளும் அந்த மதவாதிகளும் சேர்ந்து வந்து மதத்தை உடைக்கல, காதல் தான் உடைச்சிச்சு.
காதலர்கள்.
அந்த அருமையான காதல் நாம் இனிக்கும் அப்படின்னு நினச்சி எடுத்தா அது இனிக்கும்.
நீங்கள் அதை சொன்னோன்னே இந்த அலைகள் வயதில் வைரமுத்து எழுதியிருப்பார், உன் கொலுசு சத்தம் கேட்டால் அத்தனை ஜன்னலும் திறக்கும். இது பாருங்க.
ஏன் அழகாக சொன்னாங்க ஐயா.
ஆ
என் காதலி வந்து அடுத்தவங்களை கல்யாணம் பண்ணிட்டு போகிறத கூட சினிமாவில் அழகாக காட்டிச்சு தெரியுங்களா?
ம்
உன் கொலுசு சத்தம் கேட்டு பிறந்த இந்த கவிதை உன் மெட்டி சத்தம் கேட்டு இறந்து போயின.
ஆ
யாராலையும் சொல்ல முடியும்? நாங்களாம் வெட்ட வரலை.
இது இது இந்த அந்த பைத்திய உணர்வு வரும்போது தான் இதெல்லாம் வருங்க.
ஆமாங்க ஐயா, அதை கூட நாங்கள் வெட்டிட்டு ஓடலையே, ஓடலாம் வரலை.
கரெக்ட் கரெக்ட்.
நாங்கள் நல்லதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். கேட்க மாட்டேங்கிறாங்கிறதால எங்களுடைய வாதமே. ஒவ்வொரு விஷயத்தையும் நடக்கக்கூடிய பிரதிபலிப்பை காதலாக இருக்கட்டும், காமமாக இருக்கட்டும், காமத்தை கூட நாங்கள் எத்தனையோ திரைப்படத்தில் நல்ல விதமாக தான் கொடுத்துருக்குறோம், கெட்ட விதமாக கொடுக்கல. அவங்க கெட்ட விதத்தை மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க, அந்த அன்னப்பறவை மாதிரி. நாங்கள் கொடுக்குற விஷயத்தில் டிக்கெட்ஸ் கொஞ்சம் கலந்து தான் கொடுப்போம். நீங்கள் வந்து அன்னப்பறவை மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பாலை பருகி எடுத்துகிட்டு போனால் எங்கள் ஐநூற்றி அன்னித்தின்னு சொல்கிற மாதிரி சமுதாயம் சமுதாயம் மாதிரி இருக்கும்.
அருமை. இப்போ உங்க இவர் சாரே சொன்னார், இந்திரன் வந்தது சந்திரன் வந்தது. இப்போ அதே படத்தில் காதல் கசக்குதையான்னு சொல்கிறாங்கல்ல. சரி, உங்களுடைய பார்வையில் திரைப்படத்தில் இந்த காதல் உணர்வை எப்படி வெளிப்படுத்துகிறாங்க?
அதாவது பொய்மையும் வாய்மை எடுத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் என அவங்க அதை பொய்யாதாங்க சித்தரிக்கிறாங்க.
ம் ம்
எந்த ஊர்ல இங்க லவ் பண்ற லவ்வர்ஸ் வந்துட்டு ஓடி ஆடி பாட்டு பாடி திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க?
நான் நான் பார்த்ததே இல்லைங்க.
யாருமே பார்த்தது இல்லைங்கய்யா. அப்படி சுத்தி திரிஞ்சா பைத்தியக்காரங்கன்ட்டு உடனே வந்து மெட்ராஸ் ட்ரெயினுக்கு ஃபோன் அடிச்சிருவாங்க.
பின்னாடி வர அந்த ஆமாம் ஒரு ஐம்பது பிள்ளைங்க பெரிய பெரிய உடை போட்டுட்டு பறந்து வந்துக்கிட்டே இருந்தால் லவ் பண்ண தோணுமாங்க? முத அறுபத்தி ரெண்டு பேர் நம்ம பின்னாடி இருக்கிறான்னா இல்லைங்களா? அப்போ மிகைப்படுத்துகிறாங்க. ம் சரிங்க.
மிகைப்படுத்துறாங்க. இந்த மிகைப்படுத்துறது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, சக்தி நீ அழகா இல்லை, ஆனாலும் இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல ஹீரோ ஹீரோயின் கிட்ட பேசி வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணி அதை மறைச்சு அந்த மாதிரி எத்தனை இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு இப்போ எத்தனை பேர் வந்து விவாகரத்துக்காக கோர்ட்டு வாசப்படியில் நின்றுட்டு இருக்கிறாங்க.
ஆ
நாங்கள் காதலுக்கு எதிரி இல்லை, காதல் மிகைப்படுத்தி சொல்லப்படுது. இதை தான் வந்து இன்றைய இளைஞர்கள் வந்து அவங்க சொல்றதை தானே உண்மை நம்புறாங்க.
அதுதாங்க எங்கள் வாதம்.
நீங்கள் அதை அதை உண்மையிலே அருமையாக சொன்னீங்க. இதை சொல்கிறீங்களா?
ஆமாங்கய்யா.
நான் சொல்லிடுறேன்.
ஐயா, கற்பனை வளம் அப்படின்னு ஒன்று இல்லைனாவே இன்னைக்கு கலை கிடையாது, இலக்கியம் கிடையாது, காதல் கிடையாது, காவியமே கிடையாதுங்கய்யா.
ஆஹா, உண்மை.
என்ன சொல்கிறீங்க? ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் உண்மைதான். உங்கள் பின்னாடி ஒரு ஐம்பது அறுபது பேரை பட்டர்ஃப்ளை மாதிரி ரெக்கையை வச்சுட்டு பறந்துட்டு காதல் பண்ண முடியாது அப்படின்ட்டு. ஆனால் நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம உள்ளுணர்வில் அந்த மாதிரி ஒரு கற்பனை காட்சி நம்ம எத்தனை பேருமே மனசில் ஓட்டி பார்ப்போம். அப்படி ஓட்டி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் சினிமா கொடுக்குது.
அந்த வாழ்வியல் இல்லை உண்மைங்க.
ஒரு சினிமா, ஒரு ஹீரோ ஒரு ஃபைட் பண்ணி ஒரு சமூக அக்கறையோட ஒரு இடத்துல ஒரு நல்ல விஷயம் செய்யும் பொழுது அதை நம்மளால் செய்ய முடியல அப்படிங்கிற நம்மளுடைய தாக்கத்தை நம்ம மனசில் அந்த ஹீரோஸை வச்சு நம்ம அந்த நம்ம வந்து திருப்தி அடைஞ்சிக்கிறோம். அது உண்மை. அதே மாதிரி தான் காதல். ஐயா சொன்ன மாதிரி அலைகள் ஓய்வில் படம் வந்தப்போ காதலில் வந்து அன்னைக்கு சமூகத்தில் உடச்சதுனால தான் இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் ச காதலை ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறாங்க, ஏற்றுக்கிறாங்க. இன்றைக்கி அப்படி மனப்பக்கத்துக்கு வந்துட்டாங்க.
அந்த
இன்றைக்கி நம்ம சமூகம் மாறிடுச்சு. அவங்க சொன்ன மாதிரி இன்னமும் அலைகள் ஓய்வில் மாதிரியோ இல்லை நீ உன்னை நான் பிடிச்சிருக்கு காதலிக்கிறேன்னு சொல்கிற அளவுக்குலாம் கிடையாது. இன்றைக்கி தைரியமாக பெற்றோர்கள்ட்ட போய் அவங்களோட காதலாக குழந்தைகள் சொல்ல முடியுதுங்கய்யா. அது காரணம் சினிமா தான்.
உண்மை உண்மைங்க. இந்த
சொல்லாமல் மறைச்சி போன காதல் வேறு. இன்று பெற்றோரின் அனுமதியோடு திருமணம் நடத்துகிற காதல்கள் இன்று காதல் திருமணங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
அனுமதியோட நல்ல உண்மை, அருமையான வார்த்தைங்க.
அதுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல காரணம் சினிமா தாங்கய்யா.
அருமை அருமைங்க. இந்த சமூகத்தால் சினிமா பிரதிபலிக்குதா, இல்லை இந்த சினிமாவால் சமூகம் பாழாகுதா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. மீண்டும் இதை தொடருவோம். அடுத்த வாரம் இதனுடைய தொடர்ச்சி.